Friends, welcome to Ambalvediya channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் பருவம் மூன்று இயல் இரண்டு நீதியை நிலைநாட்டிய சிலம்பு அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இயல் இரண்டு, நீதியை நிலைநாட்டிய சிலம்பு. உரைநடை. முன்கதை சுருக்கம். பொருளீட்டுவதற்காக மதுரை நகருக்கு கண்ணகியுடன் வருகிறான் கோவலன். அங்கு அவன் செய்யாத குற்றத்துக்காக மரண தண்டனை பெறுகிறான். ஆராயாமல் தீர்ப்பு அளித்ததாக அரசன் மீது குற்றம் சாட்டும் கண்ணகி தன் காற்சிலம்பை கொண்டு தன் கணவன் கள்வன் அல்லன் என்பதை உணர்த்துகிறாள். அரசனுக்கும் கண்ணகிக்கும் நடக்கும் உரையாடலே இங்கு பாடமாக அமைந்துள்ளது. முன்கதை சுருக்கம் என்னன்னா, பொருளீட்டுவதற்காக மதுரை நகருக்கு கண்ணகியோட கோவலன் வர்றாங்க. அங் அங்கே அவங்க செய்யாத குற்றத்துக்காக மரண தண்டனை பெறுகிறாங்களாம். ஆராயாமல் தீர்ப்பு அளித்ததா அரசனை குற்றம் சாட்டும் கண்ணகி அவளோட காற்சிலம்பை கொண்டுட்டு வந்து என்னோட கணவன் கள்வன் இல்லை அப்படிங்கிறத உணர்த்துறா. அரசனுக்கும் கண்ணகிக்கும் நடக்கிற உரையாடல் தான் இங்கு பாடமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வாயிற்காப்போன்: அரசே அரசே, நம் அரண்மனை வாயிலின் முன் அழுத கண்களோடும் தலைவிரி கோலத்துடனும் ஒரு பெண் வந்து நிற்கிறாள். அங்கேருந்து வாயிற்காப்போனோடே வந்து அரசர்கிட்ட சொல்கிறாங்க, அரசே அரசே, நம் அரண்மனை வாயில் முன்னாடி அழுத கண்களோட தலை விரித்த கோலத்தோட ஒரு பெண் வந்து நிற்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க வாயிற்காப்போன். பாண்டிய மன்னர், அப்படியா, அந்த பெண்ணிற்கு என்ன துயரமோ கேட்டாயா? அதுக்கு பாண்டிய மன்னர் கேட்குறாரு, அப்படியா, அந்த பெண்ணுக்கு என்ன துயரமோ தெரியலையே, கேட்டியா அப்படின்னு கேட்குறாரு. வாயிற்காப்போன், கேட்டேன் மன்னவா, அதை பற்றி உங்களிடம்தான் கூற வேண்டும் என்று சொல்கிறாள். அவள் உங்களிடம் நீதி கேட்டு வந்திருப்பதாக கூறுகிறாள். வாயிற்காப்போன் அதுக்கு சொல்கிறாங்க, கேட்டேன் மன்னவா, அதை பற்றி உங்கள்கிட்ட தான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாள். அதனால அவள் உங்கள்கிட்ட நீதி நீதி கேட்டு வந்திருக்கதா சொல்கிறா அப்படின்னு வாயிற்காப்போன் சொல்கிறாங்க. பாண்டிய மன்னர், நீதி கேட்டு வந்திருக்கிறாளா, சரி அந்த பெண்ணை உள்ளே அனுப்பு. அதுக்கு பாண்டிய மன்னர் சொல்கிறாரு, நீதி கேட்டு வந்திருக்காளா, சரி அந்த பெண்ணை சீக்கிரமாக உள்ளே அனுப்பு அப்படின்னு சொல்கிறார். ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்திருக்கும் அவையிலே நடுநாயகமாய் மன்னர் வீற்றிருக்க அரசவைக்குள் நுழைகிறாள் கண்ணகி.
ஆன்றோர்கள் சான்றோர்கள் எல்லாரும் நிறைந்திருக்க அவையில் நடுநாயகமாக மன்னர் உட்கார்ந்துக்க அரசவைக்குள்ள நுழைகிறாளாம் கண்ணகி. பாண்டிய மன்னர், இளங்கொடி போன்ற பெண்ணே, அழுத கண்களுடன் எம்மை காண வந்ததன் காரணம் என்ன? நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்? பாண்டிய மன்னர் கேட்குறாரு கண்ணகி கிட்ட, இளங்கொடி போன்ற பெண்ணே, அழுத கண்களோட எம்மை காண வந்த காரணம் என்ன? நீ யாரு? உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. கண்ணகி, ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே, என்னையா யாரென்று கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். உலகம் வியக்கும் வண்ணம் ஒரு புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை பற்றி நீ அறிவாயா? பார்போற்றும் பசுவை மக்கள் தெய்வமென வணங்க அதன் கன்றை தேர்காலிலிட்டு கொன்ற தன் மகனையும் அதே தேர்காலிலிட்டு கொன்றானே மனுநீதி சோழன், அவனையும் அவனை பற்றியும் அறிவாயா? கண்ணகி அதுக்கு கேட்குறாங்க, ஆராயாது நீதி வழங்கின மன்னனே, என்னையா யாருன்னு கேட்குற? சொல்கிறேன் கேள. உலகம் வியக்கும் வண்ணம் ஒரு புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை பற்றி நீ அறிவாயா அப்படின்னு கேட்குறாங்க. பார்ப்போற்றும் பசுவை மக்கள்லாம் தெய்வம் அப்படின்னு நினச்சி வணங்குறதுக்கு அதன் கன்றை தேர்காலிலிட்டு கொன்ற தன் மகனையே அதே தேர்காலிலிட்டு கொன்றானே மனுநீதி சோழன், அவனை பற்றி நீ அறிவாயா அப்படின்னு கேட்குறாங்க கண்ணகி. பாண்டிய மன்னர், பெண்ணே, நான் கேட்ட வினாவுக்கு நீ இன்னும் நீ விடை கூறவில்லை. அதை விட்டுவிட்டு நீ வேறு எதையெதையோ கூறிக்கொண்டிருக்கிறாய். அதுக்கு பாண்டிய மன்னர் சொல்கிறாங்க, பெண்ணே, நான் கேட்ட வினா நான் கேட்ட கேள்விக்கு நீ இன்னும் பதிலே சொல்லலை, அதை விட்டு விட்டு நீ வேற எதையோ சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு பாண்டிய மன்னர் சொல்கிறாரு. கண்ணகி, இழப்பின் அருமை தெரியாத மன்னனே, என் நிலை அறியாமல் தானே இப்படி பேசுகிறாய்? நான் இதுவரை கூறிய பெருமைமிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரமே எனது ஊர். அவ்வூரில் பழியில்லா சிறப்பினுடைய புகழ்மிக்க மாசாத்துவான் மகனாகிய கோவலன் என்பானின் மனைவி நான். அதுக்கு கண்ணகி சொல்கிறாங்க, இழப்பின் அருமை தெரியாத மன்னனே, என்னோட நிலை தெரியாத தானே நீ இப்படி பேசுகிற? நான் இதுவரை கூறிய பெருமை மிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரம்தான் என்னுடைய ஊர். அவ் அவ்வூரில் பழியில்லா சிறப்பினுடைய புகழ்மிக்க மாசாத்துவான் மகனாகிய கோவலன் என்பானின் மனைவி நான் அப்படின்னு கண்ணகி சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதோடைய கண்டினியூஸை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Bye friends, thank you for வாட்சிங்.